ஆகா ஓஹோ சூப்பர்னு எல்லாரும் சொன்னாங்க, ஆனா நாங்க படுற பாடு எங்களுக்கு தானே தெரியும் அப்படின்னு கஷ்டப்பட்டு கதறி கதறி கமெண்ட் போட்டு கொண்டிருக்கிற என் மனதிற்கினிய துலாம் ராசி நேயர்களே, ஓகே, நானும் சொல்லிட்டேன், ஊர்ல இருக்கவங்களும் சொல்றாங்க துலா ராசிக்கு சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு. ஆனா வர்ற கமெண்ட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி துலா ராசிக்காரங்க அதுல எனக்கு கழுவி கழுவி வேற ஊத்துறல, அப்படி ஒரு ஆனந்தம் என்னதான் கிடைக்க போதோ தெரியல. Okay cool. துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஒரு ஒருத்தனுக்கு வந்து திடீர்னு ஒரு ராஜயோகம் கிடைக்கணும், திடீர்னு வந்து பெரிய ஆள் ஆகணும், திடீர்னு பொறுப்பா இருக்கணும், எல்லா யூனிவர்ஸோட பிளெஸ்ஸிங்கும் தன்னகத்தே வாங்கி கொள்ள வேண்டும் என்றால் அவங்களுக்கு ஒரு இந்த பன்னெண்டு கட்டத்துல ஜோதிட ரீதியாக பார்த்தோமே ஆனால் ஒரு மூன்று இடம் வந்து வலுவாக இருக்க வேண்டும். ஒன்று ஐந்தாம் இடம், ஒன்று ஒன்பதாம் இடம், ஒன்று பதினோராம் இடம். இந்த அஞ்சு ஒன்பது பதினொன்னு ஒரு மனுஷனுக்கு மட்டும் நல்லா அமைஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையில் மிகச்சிறந்த கோடீஸ்வரர், மிகச்சிறந்த புண்ணியவான், எல்லாவற்றையும் அடைய தகுதியானவராக அந்த நபர் மாறிவிடுகிறார். அவர் தான் வந்து ஒரு the best அப்படின்ற மாதிரி எல்லாராலும் போற்றப்படக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க நபராக, வாவ் எப்படி இவங்ககிட்ட மட்டும் எப்படிலாம் இருக்கு பாத்தியா அப்படின்னு அடுத்தவர்களை பார்த்து கண்ணை விரிய வைக்கக்கூடிய ஆளாக இருப்பார்கள். ஓகே, ஏன் இதெல்லாம் இப்ப சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த மூன்று இடங்களுமே துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் வேற லெவல்ல இயங்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க போகுது. ஏன்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதி போய் பதினோராம் இடத்தில் இருத்தல், அவரே காலபுருஷனுடைய ஒரு ஐந்தாம் வீட்டு அதிபதியாக ஒரு ஒன்பது பதினொன்னு ஐந்தாம் இட தொடர்பே வந்து துளாராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. எல்லா பாக்கியங்களையும் வாங்கி வழங்கக்கூடிய இடம் தாங்க ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதியான மிஸ்டர் புதன் வந்து அந்த வீட்டிலேயே வந்து ஆட்சியாக அமர்தல் அப்படின்றது, பதினோராம் வீட்டு அதிபதி கூட போய் அவரோட உட்கார்ந்து கும்மி அடிக்கிறது, பத்தாவதுக்கு குரு வேற அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் அழகாக உங்களை மிரளச் செய்கிறது. சொல்லவே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. கேட்க நிஜமா உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா? எனக்கு தெரிஞ்ச துலா ராசிக்காரங்களுக்கெல்லாம் என்னத்தை நான் சொல்ல, எல்லாமே வெற்றி, எல்லாமே வெற்றி. குரு தன்னுடைய ஆகச்சிறந்த ஐந்தாம் பார்வையில் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். நிறைய துலா ராசிக்காரர்களுக்கு நிஜமாவே சொல்றேன், இது வரைக்கும் இருந்த எல்லா பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விளங்கி வந்துட்டே இருக்கு. What ever it's உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப் என்ன மாதிரியான தசாபுத்தி ஓடிக்கொண்டே இருந்தாலும் பரவாயில்ல, கோச்சார கிரகங்கள் கொஞ்சம் வலுவாக இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நன்மையை மட்டும்தான் கொடுக்கும் தான் உண்மை, வேற எதுவுமே இல்லை. நிறைய பேர் நகை அடமானம் வச்சீங்களா மீட் எடுத்துருவீங்க. இது வரைக்கும் கடன் அப்படின்ற இடத்துல யாரெல்லாம் கஷ்டப்பட்டு இருந்தீங்களோ அத்துணை துளாராசிக்காரர்களுக்கும் சூப்பரான கடன் அடையக்கூடிய டைம் பீரியட். ஏதாவது குட்டி குட்டியா இருக்கிறதெல்லாம் மொத்தமா போட்டு ஒரு பெரிய இதா இருப்பீங்க. திடீர்னு இல்லாத அளவுக்கு ஒரு பொறுப்பாக இருப்பீர்கள். நிறைய வந்து எனக்கு என்ன தேவை அப்படின்றத உணர்ந்து அதன் மூலமாக இயங்க போறீங்க.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா.